சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றிய மிக முக்கிய செய்தியை எடுத்து வந்திருக்கின்றேன். உன் துணை ஒரு காரியத்தில் வெற்றியடைந்து வெற்றி கோப்பையை பெற்றிருக்கிறார். கொண்டாட்டங்களோடு இருக்கும் உன் துணையை நிலையை பற்றி உன்னிடத்தில் சொல்லி தீர வேண்டும் அல்லவா? உன் துணையுடைய வெற்றியை பற்றி உன்னிடத்தில் சொல்லியே தீர வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் ஓடோடி வந்தேன். வெகு நாட்களாக மனதில் குழப்பங்களோடும் வேதனையோடும் இருந்த உன் துணை ஒரு விஷயத்தில் என் முன் சீட்டை குலுக்கி போட்டார். அதில் வெற்றியும் அடைந்தார். நல்ல செய்தியை கொடுத்து வெற்றியும் பெற வைத்திருக்கின்றேன். உன் துணையை குழந்தையைப் போல இது போல விஷயத்தை கேட்கத்தானே ஆர்வமாக இருக்கிறார். அதை சொல்லத்தான் ஓடோடி வந்திருக்கின்றேன். பொறுமையாக கேட்டால் என்றால் அனைத்தும் உனக்கு புரிய வரும். காலங்கள் பலமானது. உன் துணை உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய் என்று சொல்லியும் இது நாள் வரை நீ எந்த முயற்சியும் எடுக்காமல் இருக்கிறாய். அப்படி இருக்கும் இந்த நேரத்தில் உன் துணை எதற்காக சீட்டு குலுக்கி போட்டார், என்ன காரியம் நடக்க வேண்டும் என்று செய்தார், எந்த காரியத்தை செய்து எதை வெல்ல உன் துணை காத்திருந்தார் கேட்டால் நீயும் மகிழ்ச்சிதான் அடைவாய். அவர் வாழ்க்கை இப்படியே நின்றுவிட்டது என்று மிகவும் வேதனையோடு இருந்த அவர் உன் வாழ்க்கையை நல்ல முடிவுகள் கொடுங்கள் சாயப்பா என்று என்னிடம் என் முன் வந்து நின்று கண்கள் கலங்கி இரண்டு சீட்டை எழுதி எனக்கு முன் போட்டார். அதில் என்ன எழுதி இருந்தது தெரியுமா? தொலைந்த என் வாழ்க்கை எனக்கு மீண்டும் கிடைக்குமா கிடைக்காதா என்று இரண்டு சீட்டு எழுதி போட்டார். நான் எதை கொடுத்திருப்பேன் என்று உனக்கே தெரியும். மீண்டும் உன் வாழ்க்கை உனக்கு கையில் கிடைக்கும் என்று சீட்டை கொடுத்தேன். என்ன ஒரு ஆனந்தம் உன் துணைக்கு. என்னை எந்த அளவுக்கு அவர் நம்பி இருந்தால் நான் கொடுத்த முடிவை இறுதி முடிவாக நினைத்து உன் துணை எத்தனை சந்தோஷப்பட்டார் தெரியுமா? அந்த சந்தோஷத்தில் தான் நானும் ஒரு முடிவு எடுத்தேன். உன் வாழ்க்கையை எப்படியாவது எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி உன் துணையோடு உன்னை நான் சேர்த்து வைப்பேன் என்று உன் துணைக்கு நான் சத்தியம் செய்து கொடுத்திருக்கின்றேன். தவறு செய்யாதவர்கள் இந்த உலகத்தில் இல்லை. ஒவ்வொருவரையும் உன் துணையை ஒதுக்கி வைப்பது போல ஒதுக்கி வைத்தால் தனிமரமாகத்தான் நீ நிற்க வேண்டும்.
உன்னை சுற்றி மனிதர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். மன்னிப்பு கேட்டுவிட்டால் மன்னிப்பை கொடுத்துவிடு. உன் வாழ்க்கை நலமாக இருக்கும். உண்மையை புரிந்து கொண்ட நீ உன் துணையை தேடி செல்லலாம். மீண்டும் உன் துணை உன்னை தேடி வர வேண்டும் என்றாலும் உன் துணை மீது இருக்கும் அன்பை வைத்து காத்திரு. அவரே உன்னை தேடி வருவார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.